பிறந்த நாளை முன்னிட்டு நங்கநல்லூர் கிளை சார்பாக இந்த மோரும் தர்பூசணியும் வழங்கப்பட்டு அறிவார்ந்த சிந்தனையை இந்த மண்ணுக்கு தந்த காரல் மார்க்ஸ் மார்க்ஸ் வந்து இருநூத்தி ஏழு ஆண்டுகள் ஆகியும் அவருடைய சிந்தனைகள் மறைந்தாலும் அவருடைய சிந்தனைகள் மூலியமாக அறிவார்ந்த சிந்தனையாக இந்த நாட்டையே இன்னைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறது. உலக நாடு முழுவதும் இன்னைக்கு இடதுசாரியுடைய சிந்தனைகள் ஓங்கி நிற்பதற்காக ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும், ஏழை எளிய மக்கள், வர்க்க ரீதியாக ஒடுக்கப்படக்கூடிய அனைத்து அனைவருக்குமாக ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி சாதாரண மக்களையும் இன்னைக்கு தலை நிமிர வைத்து இன்னைக்கு அனைத்து மக்களுக்காக ஒரு மேனிபெக்ஸை உருவாக்கி இன்னைக்கு இருபது நாடுகளுக்கு மேலாக இடதுசாரி நாடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. உழைக்கும் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு கவசமாக உருவாக்கி கொடுத்த காரல் மார்க்ஸும் ஜென்னியும் இந்த மண்ணுக்கு செய்த தியாகங்கள் எத்தனையோ. இந்த தியாகத்தை முன்னிறுத்தி இந்த அறிவார்ந்த சிந்தனை தலைவரை இன்றைக்கு நினைவு கூறுவதற்காக நங்கநல்லூர் கிளை சார்பாக இந்த உலக தொழிலாளர்களை ஒன்று கூறுங்கள் என்ற உன்னதமான வாக்கியத்தை இந்த மண்ணுக்கு தந்த காரல் மார்க்ஸுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நங்கநல்லூர் கிளை சார்பாக நீர்மோரும் தர்பூசணி வழங்கி காரல் மார்க்ஸோட நினைவை போற்றுவோம் என்று உலக தொழிலாளர்களை ஒன்று கூறுங்கள், காரல் மார்க்ஸ் புகழ் என்றும் வாழ்க.